முருகா சரணம். இன்னைக்கு மகா கந்த சஷ்டி திருவிழாவில் நம்ம சிந்தனை செய்யக்கூடிய தலைப்பு சேய்த்தொண்டர் புராணம். முதல்ல இந்த சேய்த்தொண்டர் புராணத்தை என்ன அப்படிங்கிறத சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதுல யாரை பத்தி சிந்தனை பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிடலாம். சைவ சமயத்துல சிவ அடியார்கள், நாயன்மார்கள் அவர்களை குறிக்கக்கூடியது பெரிய புராணம், திருத்தொண்டர் புராணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல கௌமார சமயத்துல முருகப்பெருமானினுடைய அடியார்களை குறிக்கக்கூடிய புராணத்துக்கு சேய்த்தொண்டர் புராணம் அப்படின்னு சொல்லிட்டு பெயர். இந்த கந்த சஷ்டியில நம்ம சேய்த்தொண்டர் புராணத்தை சிந்தனை பண்ண இருக்கோம். இந்த முருகப்பெருமான மகிழ்விக்கிறதுக்கு ஒரு சில விஷயங்கள் உண்டு. அதுல வந்து என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, முருகரினுடைய பெருமைகளை பத்தி பேசுகிற பொழுது யார் யாரெல்லாம் சந்தோஷப்படுறாங்கன்னு சொல்லிட்டு வாரியார் சுவாமிகள் ஒரு விளக்கமே கொடுத்திருக்காரு. என்னன்னா, தன்னுடைய குழந்தையை பத்தி பேசுறாங்க, புகழ்ந்து பாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பரமசிவனும் பார்வதி தேவியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்களாம். அதற்கு அடுத்தபடியாக வந்து தன்னுடைய மருமகனை பத்தி பேசுறாங்கன்னு சொல்லிட்டு மகாலட்சுமி தேவி தாயாரும் மகாவிஷ்ணு சுவாமியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்களாம். தன்னுடைய சகோதரனை பத்தி பேசுறதுனால விநாயகப் பெருமான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இப்படியாக வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா சைவம், வைணவம், சாக்தம், கௌமாரம், காணாபத்தியம், சௌரம் இப்படி எல்லா சமயத்தினரும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா முருகப்பெருமானை பத்தி பேசுறதுனால ரொம்ப சந்தோஷப்படுறாங்களாம். இந்த முருகரை பத்தி நம்ம பாடுகிற பொழுது, பேசுகிற பொழுது, சிந்தனை பண்ணுகிற பொழுது இவங்க எல்லாருடைய அனுகிரகமும் நமக்கு தன்னால கிடைக்குது அப்படின்னு வாரியார் சுவாமிகள் சொல்லியிருக்காங்க. சரி, முருகர் எதை பத்தி பேசினா சந்தோஷப்படுவார் அப்படிங்கிறதுக்கு ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, எப்பயுமே வந்து தன்னுடைய அடியார்களை பத்தி பேசுகிற பொழுது இறைவன் வந்து உண்மையிலேயே ரொம்ப வந்து சந்தோஷப்படுவார். இறைவனை மகிழ்விக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கு ஒரே ஒரு காரணம் வந்து என்ன அப்படின்னு சொன்னாக்கா, அடியார்களுக்கு தொண்டு செய்வதன் மூலியமாக இறைவனை நம்ம இடத்துல வர வைக்கலாம். அடியார்களினுடைய திரு சேவை தான் இறைவனுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், மிகப்பெரிய மகிழ்ச்சி இதெல்லாம் கொடுக்கறது எதுன்னா அடியார்களுக்கு தொண்டு பண்றது, அடியார்களினுடைய சரித்திரத்தையும் பெருமையும் பேசுறது. சரி, முருகப்பெருமானுக்கு இதுல ஒரு சந்தோஷம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இன்னொன்னும் சொல்றார். முருகப்பெருமானினுடைய சந்தோஷத்துக்கு காரணம் என்னன்னு அருணகிரிநாத பெருமான் கந்தர் அலங்காரத்துல சொல்றாரு. என்னன்னா, மொய்தார் அணிகுழல் வள்ளியை வேட்டவன் முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைப்போன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது என்னன்னா, கந்தர் அலங்கார பாடல்ல தெளிவா ரொம்ப அற்புதமா அருணகிரியார் விளக்கம் கொடுக்குறாரு. என்னன்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இயல் இசை நாடகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முத்தமிழால முருகப்பெருமானை நம்ம வந்து திட்டினால் கூட வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா முருகருக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப இந்த தமிழும் முருகரும் வேறு வேறு இல்லை, தமிழ் தான் முருகர், முருகர் தான் தமிழ். அதனால வந்து முருகருக்கு சிறப்பு திருநாமமே என்னன்னு பாத்தீங்கன்னா தமிழ் கடவுள் முருகன்னு சொல்றாங்க. இப்ப சிவபெருமானையோ பார்வதி தேவியையோ இல்லைன்னா வந்து விநாயகரையோ மகாலட்சுமியோ மகாவிஷ்ணுவையோ தமிழ் கடவுள்னு சொல்லலாம். ஆனா முருகரை மட்டும் ஏன் தமிழ் கடவுள்ங்கிறோம்னா, ஏன்னா தமிழ் தான் முருகர், முருகர் தான் தமிழ். அப்படிப்பட்ட முருகனை தூய தமிழ்னால வந்து பாத்தீங்கன்னா இந்த அன்பான செந்தமிழால வந்து நம்ம திட்டினால் கூட வைதாரியும் வாழ வைப்போம். திட்டினா கூட அதை அவர் தப்பா எடுத்துக்காம அப்பயும் நமக்கு அனுகிரகம் தான் பண்றாரு. அப்படிப்பட்ட பரம கருணாமூர்த்தியாக விளங்குகிறார் நம்ம சுப்பிரமணிய சுவாமின்னு நம்ம அருணகிரிநாத பெருமான் தன்னுடைய அலங்காரத்துல கந்தர் அலங்கார பாடல்ல சொல்லியிருக்கிறார். அப்ப முருகப்பெருமானை மகிழ்விக்கக்கூடியது ரெண்டு விஷயம். ஒண்ணு தூய தமிழ், அதனால நம்ம வந்து போற்றி புகழ்ந்து பாடணும். இது எல்லாருக்கும் சாத்தியமான்னு கேட்டீங்கன்னா அடியேனை போன்றவர்களாலெல்லாம் வந்து தூய தமிழ்ல ஒரு கவி இயற்றி பாடுறது இதெல்லாம் வந்து வாய்ப்பே கிடையாது, சத்தியமும் முடியாது. அப்ப நமக்கு கிடைத்த வாய்ப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா முருகப்பெருமானினுடைய அடியார்களினுடைய சரித்திரம், அந்த சரித்திரத்தை நம்ம வந்து எடுத்து சொல்றது. இது மூலியமாக முருகப்பெருமானினுடைய பரிபூர்ண அனுகிரகமும் அவருடைய மனது திருப்தியும் முருகப்பெருமானுக்கு சந்தோஷம் ஏற்படும் அவருடைய அடியார்களினுடைய சரித்திரத்தை நம்ம சிந்தனை செய்யக்கூடிய ஒரு காரணத்தினால. சரி, இப்ப வந்து நம்ம முருகப்பெருமானினுடைய அடியார்களினுடைய சரித்திரம் செய்தொண்டர் புராணம். இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னாக்கா பொய்யாமொழி புலவர். செய்தொண்டர்ல இன்று நம்ம சிந்தனை செய்ய இருக்கக்கூடிய தலைப்பு பொய்யாமொழி புலவர். இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா தொண்டை மண்டலத்துல இருக்கக்கூடிய சைவ வேளாளர் மரபுல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா குகபாத சிறுதர் சக்திவேல் அம்மையாருக்கு திருமகனாக பிறந்தவர். இவருடைய திருநாமம் வந்து பொய்யாமொழி அப்படின்னு சொல்லிட்டு பெயர். இவர் வந்து இளமையிலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா வைரவபுரம் அப்படின்னு ஒரு ஊர், அந்த ஊர்ல தான் வசிச்சுட்டு வந்தார். இவர் பள்ளிக்கூடத்துல போய் தமிழ் படிச்சுட்டு இருந்தார். அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இவருடைய ஆசிரியர் இவருக்கு ஒரு வேலை ஒண்ணு கொடுக்குறாரு. என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னாக்கா, இந்த பயிரெல்லாம் இருக்கு, இந்த பயிரை வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இதை வந்து நீ பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பையன் உட்கார்ந்து இருக்கிற போது அப்படியே லேசா கொஞ்சம் தூக்கம் வர மாதிரி இருக்கு. லேசா அப்படியே கண்ணை மூடுறான், அப்படியே கொஞ்சம் அசந்து போக அப்படியே தூக்கம் வருது இந்த குழந்தைக்கு. தூக்கத்துல என்ன ஆகுதுன்னா ஒரு கனவு ஒண்ணு வருது. என்னன்னா, ஒரு குதிரை வந்து இங்க இருக்கக்கூடிய பயிரெல்லாம் வந்து சாப்பிடுற மாதிரியான ஒரு கனவு. இதை பார்த்த உடனே டக்குன்னு எந்திரிச்சு பார்த்தா கனவுல நடந்தது அப்படியே ரியலாவே நடக்குது. அந்த குதிரை வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. உடனே வந்து எடுத்தாப்புல இருக்க ஒரு குச்சியை எடுத்துக்கிட்டு போய் வந்து பாத்தீங்கன்னா அந்த குதிரையை போய் விரட்ட போறாரு இந்த குழந்தை பொய்யாமொழி. ஆனா அந்த குதிரை வந்து எவ்வளவுதான் விரட்டினாலும் சரி, அந்த குதிரை வந்து இந்த இடத்துல இருந்து நகர்ற மாதிரி தெரியல. கடைசியில இவருக்கு தோல்வி மாத்திரமே மிச்சமாக கிடைச்சது. நேரா வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அங்க எங்க பார்த்தாரு, எங்கேயுமே இல்லை. ஒரு சின்ன கோயில் ஒண்ணு கோபுரம் தெரிஞ்சது. நேரா உள்ள போனாரு. அது காளியினுடைய கோவில். அங்க போய் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நேரா சொல்லிட்டாரு, அம்மா காளியாத்தா, நான் வந்து இது மாதிரி எங்க குருநாதர் சொன்ன ஒரு வேலைக்காக வந்தேன். எனக்கு வந்து இந்த குதிரையை விரட்டக்கூடிய அளவுக்கு தெம்போ திறமையோ இல்லை. நான் வந்து ஒரு குருவுக்கு துரோகம் செஞ்ச ஒரு பாவியா ஆயிட்டேனேம்மா. என்னை வந்து இந்த தப்புல இருந்து இந்த பாவத்துல இருந்து நீ தான் வந்து என்ன காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு பாடல் ஒண்ணு பாடுறாரு. என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, வாய்த்த வைரபுர மகாகாளி அம்மையே, ஆய்த்த மணலில் அணிவரையில் காய்த்த கதிரை மாலை தின்னும் காளிங்கன் ஏறும் குதிரை மாலை கொண்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் டக்குன்னு பாடிட்டாரு. அது எப்படி அவருக்கு வந்ததுன்னே தெரியல. இந்த பாடலை பாடி முடிக்கவும் என்ன ஆச்சுன்னா, அதாவது காளிங்கன் ஏறும் குதிரை மாலை கொண்டு போ அப்படின்னு சொல்லி பாடினாரு. பாடி முடிச்ச அடுத்த நொடியே வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த குதிரையானது அந்த இடத்துலயே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா கீழே விழுந்து இறந்து போயிடுது. உடனே வந்து இந்த விஷயத்த தன்னுடைய குருநாதர் ஆசிரியர்கிட்ட போய் இதை சொன்ன உடனே ஆசிரியர் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா தன்னுடைய மாணவனினுடைய செய்கையை நினைச்சு சந்தோஷப்பட்டாலும் அவருக்கு பெரிய பயம் வந்துருச்சு. என்னன்னா, இது அந்த பகுதியை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய காளிங்கராயர் அப்படிங்கிற அரசருடைய ஒரு குதிரை, இது வந்து விஷயம் வந்து தெரிஞ்சுது அப்படின்னாக்கா என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு சொல்லி ஆசிரியர் அழ ஆரம்பிச்சுட்டாரு. உடனே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா சரி ஒன்னும் பயப்படாதீங்க குருநாதான்னு சொல்லிட்டு அதே காளி தேவி முன்னாடி வந்து காளிங்கன் ஏறும் குதிரை மாலை கொண்டு போங்கிற வரியிலிருந்து மாலவை எடுத்துட்டு மீள போடுறாரு. காளிங்கன் ஏறும் குதிரை மீள கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரியை சேர்க்கிறார். சேர்த்த உடனே என்ன ஆகுச்சு அப்படின்னாக்கா உடனே அந்த குதிரையானது டப்புன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா உயிர் பெற்று எழ ஆரம்பிச்சிருச்சு. உடனே தன்னுடைய குருநாதரான அந்த ஆசிரியருக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். அந்த ஆசிரியரே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த பொய்யாமொழி புலவரை பத்தி பாட்டு பாடுறாரு. என்னன்னா, பொதியில் அகத்தியனாய் பொய்யாமொழி சிதைவில் புலவர் சிகாமணியாய் துதி சேரும் செங்காட்டாங்கோட்ட துறையூர் எனும் தளத்தில் தங்காட்டங்கொண்டிருப்பாய் தான் அப்படின்னு சொல்லிட்டு இவரை பத்தி தன்னுடைய அவர் பொய்யாமொழியை பத்தி அவருடைய குருநாதரே பாட்டு பாடுறார். இப்படி கவி ஒரு திறமையா ஒரு பொய்யாமொழி புலவர் தன்னுடைய குருகிட்ட இருந்தே பாடலை வந்து வாங்கினார். ரொம்ப சிறப்பு இது. அதற்கு அடுத்தபடியா என்ன ஆச்சுன்னாக்கா காளி தேவியினுடைய பரிபூர்ண அனுகிரகமானது இவருக்கு வந்து கிடைக்க ஆரம்பிச்சுது. அதுல இருந்து தன்னுடைய காலத்தை காளி தேவியினுடைய கோவிலே பெருங்காலத்தை கழிக்கிறாரு. காளி தேவியானவர் இவருக்கு பிரசன்னமாகி இவருக்கு கவி பாடக்கூடிய திறமையையும் அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நல்ல ஒரு ஒழுக்கத்தையும் இதெல்லாம் தமிழையும் வந்து காளி தேவியே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா போதிக்கிறாங்க. இந்த விஷயம் நாளடைவுல எல்லாருக்கும் வந்து தெரிய ஆரம்பிக்க அந்த பகுதியை ஆண்டு கொண்டிருந்த காளிங்கராயருங்கிற மன்னர் வந்து பாத்தீங்கன்னா இவரை கூப்பிட்டு தனி விதமான பரிசுகள்லாம் கொடுத்து பொன்பொருள் ஆடை ஆபரணங்கள்லாம் கொடுத்து இவரை ரொம்ப மகிழ்விக்கிறாரு, பரிசுகள் கொடுத்து. அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நாளடைவுல இவர் அங்க இங்க அப்படியே கோயிலுக்கு போக போக வந்து என்ன ஆகுதுன்னா காளி தேவியினுடைய கணவர் சிவபெருமான் மீதும் இவருக்கு வந்து ஒரு பற்று வர ஆரம்பிக்குது. அப்படியே ஒரு அதான் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு அஃபெக்ஷன் பாங்க இல்லையா, அது வர ஆரம்பிக்குது. இதுல என்ன ஒண்ணுன்னு கேட்டீங்கன்னா, சிவபெருமான் மீது யாருக்கிட்டையாவது ஒரு சான்ஸ்ல சிவபெருமான்ட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டது அப்படின்னு சொன்னாக்கா கடைசி வரையும் அந்த ஈர்ப்பானது விட்டு போகாது. இங்கேயே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நிரந்தரமா இருந்துருவாங்க. அது சிவபெருமானினுடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி. இவர் என்ன ஆகுதுன்னாக்கா, இவரு சுவாமி மீது அப்படியே போகும்போது வரும்போது அதாவது எப்பயாவது சிவன் கோயிலுக்கு போறவர் வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சாருன்னா, அடிக்கடி சிவன் கோயில போக ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் டெய்லியே சிவ வழிபாடு தான், வேற எந்த வழிபாடும் பண்றது இல்ல அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டாரு. இப்படியே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அவருக்கு ஒரு சங்கல்பமே எடுத்துட்டாரு. என்னன்னா, சிவபெருமான் காளி தேவி இவங்க ரெண்டு பேரை தவிர்த்து வேற யாரை பத்தியும் நம்ம பாட போறது கிடையாது, யாரை பத்தியும் நம்ம வந்து பாடக்கூடாதுன்னு ஒரு சங்கல்பம் எடுத்துட்டாரு. எடுத்து முடிச்சு ஒரு வாரம் கூட இருக்காது, ஒரு முருகப்பெருமானினுடைய ஒரு தொண்டர், ஒரு பக்தர் ஒருத்தர் வந்தார், முருகன் அடியார் ஒருத்தர். அவர் வந்து இது மாதிரி எங்க கோயில்ல முருகப்பெருமானுக்கு கும்பாபிஷேகம் வச்சிருக்கோம், இந்த கும்பாபிஷேகத்துல நீங்க வந்து முருகரை பத்தி ஒரு சில பாடல்கள் பாடணும் அப்படின்னு சொன்ன உடனே, இப்பதான் சங்கல்பம் எடுத்து ஒரு வாரம் கூட ஆகல, அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அதாவது பொய்யாமொழி புலவர் சொல்றாரு, கோழியை பாடும் வாயால் குஞ்சை பாடுவேனா நான் அப்படின்னு சொல்லிட்டு என்னால முடியாது அப்படின்ட்டார். உடனே வந்து அந்த, அதாவது என்ன இந்த இடத்துல சொல்றாருன்னா, கோழிங்கிறது சிவபெருமான், அதனுடைய கோழியினுடைய குஞ்சு முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல சொல்றாரு. கோழியை பாடக்கூடிய வாயால் குஞ்சை பாடுவேனா நான் அப்படின்னு சொல்லிட்டு பாட முடியாதுன்னு சொல்லி சொல்றாரு. அப்ப வந்த முருக பக்தர் வந்து அந்த முருகன் அடியார் என்ன நினைச்சிட்டாருன்னா, சிவபெருமானும் முருகனும் வேறு வேறு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு இந்த பொய்யாமொழி புலவர், இவரினுடைய இந்த அறியாமையை வந்து நீங்க தான் முருகா எப்படியாவது நீக்கணும் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானுகிட்டயே ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறார். அப்ப வந்து என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, பொய்யாமொழி புலவருக்கு மதுரையில தமிழ் சங்கத்தை மீண்டும் நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம். சரி மதுரைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொண்டை தேசத்துல இருந்து மதுரை தேசம் நோக்கி பாண்டிய தேசம் நோக்கி போகணும்னு சொல்லிட்டு போறாரு. போற வழியில இருக்க சிவாலயங்கள் எல்லாம் தரிசனம் பண்ணிக்கிட்டே போறாரு. இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா திருச்சியில தாயுமானவ பெருமானை பாக்குறாரு. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டளை கலித்துறை இந்த திருச்சி தாயுமானவர் கோவில்ல பாடுறாரு. பாடி முடிச்சுட்டு அது வழியாக வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா போகிற பொழுது என்ன ஆகுதுன்னா, அந்த காலம் வந்து காடு, நீங்க போகணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ரோடு இந்த மாதிரியான வசதிகள்லாம் கிடையாது, காட்டு வழி. அந்த காட்டு வழியில தான் இவர் வந்து நடந்து போயிட்டு இருக்காரு. அப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா முருகப்பெருமானவர் ஒரு வேடுவர் வேடம் அணிந்து முருகனே வராரு. முருகனே வந்து கேட்கிறாரு, இது மாதிரி புலவர் நீங்க யாரு, இந்த காட்டு வழியா வந்து எதுக்கு போறீங்க, உங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லுகிற பொழுது இவர் வந்து சொல்றாரு, நான் வந்து ஒரு புலவன், நான் வந்து இந்த மாதிரி இந்த வழியா நான் வந்து பாண்டிய தேசத்துக்கு போறேன் அப்படின்னு சொல்லி இவர் வந்து சொல்லவும், அப்போ வந்து அந்த வேடுவர் வந்து கொஞ்சம் அந்த புலவர்களை பத்திலாம் சொல்ற, புலவர்களுக்கு அந்த புலமை இல்லை, அது இல்லை, இப்படி இல்லை, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இவருக்கும் அவருக்கும் கொஞ்சம் வாக்குவாதம் வருது. அப்ப சொல்றாரு, சரி அப்படி உண்மையிலேயே உனக்கு திறமை இருந்தது அப்படின்னு சொன்னாக்கா எங்க என்னை பத்தி ஒரு பாட்டு பாடி உன்னுடைய திறமையை நிரூபி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி, தமிழுக்கும் புலமைக்கும் உன்னுடைய திறமையை நிரூபி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு இதை சொல்றாரு அந்த வேடுவர். உடனே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இவர் உடனே கேட்கிறார் புலவர், என்னன்னா உன்னுடைய பேர் சொல்லு, நான் இந்த நொடியை உன்னை வச்சு ஒரு கவிதை ஏற்றி காட்டுறேன் அப்படின்னு உடனே, என் பேரா, என் பேர் வந்து முட்டை அப்படிங்கிறாரு. முட்டையா அப்படின்னு உடனே, ஆமா என் பேர் முட்டை தான், முட்டைன்னு சொல்லி பாடு அப்படின்னாரு. எப்பா முட்டைன்னு யாராவது பேர் வைப்பாங்களா அப்படின்னாரு. பாரு நீ என்ன கேட்ட, என்ன பேரு, உன் பேரை சொல்லு, நான் பேருக்கு கவிதை ஏற்றுறேன்னு தானே சொன்னேன், என் பேர் முட்டை, முட்டைங்கிற பேரை வச்சு ஒரு கவிதை ஏற்று பார்ப்போம் அப்படின்னு சொன்ன உடனே உடனே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இவர் வந்து புலவர் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஏற்ற ஆரம்பிச்சிட்டாரு. அந்த பாடல் வந்து என்னன்னா, பொன் போலும் கள்ளி பொறிப்புறக்கம் காணனிலே என் பேதை செல்லற் கிணைந்தலே மின் போலும் மானவேல் முட்டைக்கு மாறாய் தெவ்வர் போம் காணவேல் முல்தைக்கும் காடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெண்பா ஒண்ணு பாடுறாரு. வெண்பா பாடி முடிச்ச உடனே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா முருகப்பெருமான் சொல்றாரு, புலவரே இந்த பாடல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா தப்பா இருக்கு. என்னன்னா கள்ளிச்செடி வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா தீயாகி அதுல இருந்து பொறி வருது, அந்த பொறியிலிருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா முட்கள் வந்து இருந்து போகாமல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வந்து தவறா இருக்கு, இதை நான் வந்து திருத்தி பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து முருகப்பெருமான் வந்து பாடுறார். பாடும்பொழுது கேட்கிறாரு, உன்னுடைய பேர் என்ன அப்படின்னு உடனே என் பேர் பொய்யாமொழி அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே உடனே முருகப்பெருமான் பாடுறாரு. என்னன்னா, விழுந்த துளி அந்தரத்தே வேமென்றும் வீழின் எழுந்து சுடர் சுடுமின் நேர செழுங்கொண்டல் பொய்யாத கானகத்தே பெய்வளையும் சென்றேலா பொய்யாமொழி பகைஞர் போல் அப்படின்னு சொல்லிட்டு பாடி முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு சொல்றாரு, ஏன்பா நீதான் குஞ்ச பாட மாட்டேன்னு சொன்னீங்க, இப்ப குஞ்ச பாட மாட்டேன்னு சொல்லிட்டு முட்டையை போய் பாடி இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சிரிக்கிறாராம். சிரிச்ச உடனே அப்பதான் பொய்யாமொழி புலவருக்கு ஞாபகத்துக்கு வருது, கோழியை பாடும் வாயால் குஞ்சை பாட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னேனே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா சாஷ்டாங்கமா விழுந்து மன்னிப்பு கேட்கிறார், தெரியாம நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு முருகான்னு உடனே உடனே முருகப்பெருமானும் அவர் வந்து ஏன்னா தமிழ் மீது கொண்ட பற்று முருகருக்கு இல்லாத பற்றா, உடனே வந்து அவர் தன்னுடைய சுயரூபத்தை இவருக்கு தரிசனம் கொடுத்து தன்னுடைய வேளால இவர் நாக்குல பிரணவத்தை எழுதி முடிக்கிறார். எழுதி முடிச்சுட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா உன்னுடைய தமிழ் வந்து நெடுகாலம் வந்து நீ நல்ல ஒரு புலமையோட வாழ்வேன்னு வாழ்த்தி அருள்றார் முருகப்பெருமான். உடனே அங்கிருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பாண்டிய தேசத்துக்கு போறார். பாண்டிய தேசத்துக்கு போய் பாண்டிய மன்னரை பார்த்து இந்த விஷயத்த சொல்றாரு. என்னன்னா, இந்த மாதிரி தமிழ் சங்கத்தை மீண்டும் நிறுவனம் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்போ வந்து என்னன்னா பாண்டிய மன்னர் ஒரு விஷயத்த சொல்றாரு. என்னன்னா, நீ உண்மையிலேயே தமிழ்ல மிகப்பெரிய புலவரா இருந்த அப்படின்னாக்கா நீ ஒரு பாட்டு பாடு, அந்த பாட்டுல இங்க இருக்கக்கூடிய கல் சிலைகள் ஏதாவது ஒண்ணு தலையை அசைக்குதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே வந்து இவர் ஒரு புலவர் ஒரு பாட்டை பாடவும் அங்க இருக்கக்கூடிய கல் சிலைகள் தலையை அசைக்க ஆரம்பிச்சுது. இது வந்து அங்க இருக்கிற எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியத்தை ஏற்படுத்தினாலும் மன்னர் உடனே என்ன சொல்றாரு, சரி உன்னுடைய பாடல் சிறந்ததுன்னு சொல்லி இந்த சிலைகள்ல ஏதாவது ஒண்ணு கைத்தட்டுதான்னு பார்ப்போம் அப்படிங்கிறாரு. உடனே வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு பாடல் பாடுறாரு. அதுக்கும் வந்து இவர் சொன்ன மாதிரி மன்னர் சொன்ன மாதிரியே அந்த சிலைகள்லாம் கைத்தட்டுது. ஆனாலும் மன்னருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இவருக்கு அந்த மீண்டும் தமிழ் சங்கத்தை நிறுவனங்கிற எண்ணம் வந்து இல்லை. கடைசியில வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. சரி ரைட்டு ஓகே, இதுதான் மன்னர் முடியாதுன்னு சொல்லிட்டாரு, இனிமே நம்ம இங்க இருந்து பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு ஒரு இடமா வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா வராரு. அப்படியே வரும்பொழுது வந்து பாத்தீங்கன்னா சோழ தேசத்துக்கு வராரு. அங்க வந்து சீனக்க முதலியார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவர் வந்து ஒரு மிகப்பெரிய செல்வந்தர், தமிழ் மீது மிகப்பெரிய பற்று கொண்டவர். அவரும் இவரும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு காலத்துல ஒன்னா சந்திச்சு நட்பு பாராட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. அதுல இருந்து ரொம்ப அவரோட இந்த சீனக்க முதலியாரோட ரொம்ப நட்பு கொள்றார். நட்பு வந்து எப்படி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஈருடல் ஓர் உயிர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நட்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இருக்குது. உடனே வந்து இவர் வேற ஒரு வேலையா வெளியூர் போயிருக்கும் போது இது மாதிரி அவர் சீனக்க முதலியார் வந்து இறந்துட்டார் அப்படிங்கிற செய்தி வருது. உடனே வந்து பாத்தீங்கன்னா அவசர அவசரமா வந்து அவர் வீட்டுக்கு வந்து பாக்குறாரு. வீட்டுல வந்து அவருடைய அந்த உடலானது இல்லை. அதை வந்து பாத்தீங்கன்னா மயானத்துக்கு எடுத்துட்டு போயிடுறாங்க. அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா மயானத்துல அந்த இறுதி இந்த இது நடக்க போற ஒரு சமயம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து ஒரு பாட்டு ஒண்ணு பாடுறாரு. பாட்டு பாடும்பொழுது என்னன்னா சீனக்க முதலியாரினுடைய உடலானது அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் நகருது. நகர்ந்த உடனே அந்த அவரு அந்த எரியூட்டுறதுக்கு இடம் வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த இடத்துல கொஞ்சம் நகர்ந்த உடனே ஒரு ஆள் படுக்கிற அளவுக்கு அந்த இடத்துல மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் இடம் இருக்கு. அதுக்கு பக்கத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா இவர் போய் படுக்கிறாரு. இவர் போய் படுத்த அடுத்த நொடியே இவருடைய பிராணனானது போயிடுது. அங்கேயே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரே இதுலயே இவர் சீனக்க முதலியாருக்கும் சரி பொய்யாமொழி புலவருக்கும் சரி அந்த இறுதி சடங்கானது நடக்குது. இவங்க வந்து 12ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்தவர் நம்ம பொய்யாமொழி புலவர். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஈவே வெங்கட சுப்பிரமணியம் பிள்ளை இவரை பத்தி ஒரு வெண்பா ஒண்ணு இயற்றியிருக்கிறார். என்னன்னா, தாதை செஞ்சிவனும் செய்யும் தனிமையில் ஒன்றோடொன்று ஓராய் பேதமை அகற்ற முட்டை பெயர் சொல்லி பெற்ற பாவில் ஏதம் என்றொருத்தி சீராய் எழுந்த பாதந்து வேலோன் போதுடன் காத்த பொய்யாமொழி புலவர் பெயர் புலவர் வாழி அப்படின்னு சொல்லிட்டு ஈவே வெங்கட சுப்பிரமணியம் பிள்ளை ஒரு இது ஒண்ணு இயற்றியிருக்கார். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தணிகை மணி வா செங்கல்வராய பிள்ளை அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெண்பா ஏற்றிருக்காரு. அது என்னன்னா, வேட்டுருவ மேற்கொண்டு வெஞ்சுருத்திலே நடந்து பாட்டிற் பழுத்துரைத்தோர் பாவலனை ஆட்டுவித்து முட்டை எனும் நாமம் முன்வாங்கி தந்ததே கட்டிலமை கந்தர் கழல் அப்படின்னு சொல்லிட்டு தணிகை மணி வடக்குப்பட்டு தா சுப்பிரமணியம் பிள்ளை அவர்களினுடைய குமாரர் செங்கல்வராய பிள்ளை ஐயா இயற்றிய ஒரு வெண்பா இது. இது ரெண்டும் வந்து பாத்தீங்கன்னா இவரை பத்தி, பொய்யாமொழி புலவரை பத்தி இயற்றிய இரண்டு வெண்பாக்கள். இன்னைக்கு மகா கந்த சஷ்டி திருவிழாவுல நம்ம வந்து முருகப்பெருமானினுடைய ஒரு சிறந்த அடியாரான பொய்யாமொழி புலவரினுடைய திருச்சரித்திரத்தை சிந்தனை பண்ணது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வாய்ப்பளித்த அடியார்களுக்கும் இறைவனுக்கும் நன்றி கூறி அடியனுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.